வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இந்த பதிவில் உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை தான் உங்களுடன் பகிர்ந்துக்க இருக்கின்றேன். எனக்கு தெரிந்து சின்ன வயசு பொண்ணு தான். அவங்களுக்கு அப்போ தான் திருமணமாகி ஒரு இரண்டு வருட காலங்கள் இருக்கும், இரண்டு மூன்று வருட காலங்கள் இருக்கும். அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வந்து ஒரு ஆண் குழந்தையும் இருக்குது. அவங்க கடைசியாக பிறந்த அந்த ஆண் குழந்தை வந்து மன வளர்ச்சி குன்றிய குழந்தை. அந்த குழந்தைக்கு அடிக்கடி வலிப்பு நோயும் வரும். இவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு எப்போவுமே வந்து வருவாங்க. ஒரு சின்ன சின்ன வேலைகள் செய் சொன்னால் அவங்க எனக்கு செய்து கொடுப்பார்கள். அவங்க முகத்தில் வந்து எப்போதும் எந்தவித சந்தோஷமே இருக்காது. வெளிக்கு நல்லா பேசுவாங்க, உள்ள மனம் உள்ள நிறைய கஷ்டங்களை வைத்து கொண்டிருப்பார்கள். அந்த சின்ன பையனை வந்து சிறு சின்ன குழந்தைய வந்து அவங்க கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்க ஆண் குழந்தை. அந்த குழந்தையை பார்க்கும்போது தெரிஞ்சிடும் நமக்கு மன வளர்ச்சி குன்றிய குழந்தை என்று. திடீர்னு என்று எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தப்ப அந்த குழந்தைக்கு வலிப்பு நோய் வந்தது. வலிப்பு வரவும் அந்த குழந்தைக்கு அக்கா அக்கா சாவி கொடுங்க, அக்கா அக்கா சாவி கொடுங்கன்ட்டு அந்த பெ பெண் வந்து குரல் கொடுத்தா நான் ஓடி போய் சா வீட்டு சாவி எடுத்துகிட்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுத்தேன். அந்த குழந்தையின் கையில் அந்த சாவியை வச்சு அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. குழந்தை அப்படியே கை காலெலாம் இழுத்துக்கிட்டு துடிக்குது. சிறிது நேரம் ஒரு இருபது நிமிடம் கா இருக்கும், இருபது இருபத்தஞ்சி நிமிஷம். மெதுவாக அந்த குழந்தைக்கு அந்த வலிப்பு நோய் குறைந்தது. அப்படியே தூ தூங்கிட்டான். அந்த குழந்தைக்கு தண்ணி கொடுத்துட்டு அவங்க ஒரு ஓரமாக துணியை விரித்து தூங்க வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்பவே மனதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மெதுவாக அந்த பெண்மணியிடம் பேச்சு கொடுத்தேன். ஏம்மா உங்கள் உங்கள் பையனுக்கு டாக்டர்கிட்ட கா காண்பிக்கவில்லையான்ட்டு. இல்லைக்கா, நாங்கள் எவ்வளோ டாக்டர் பார்த்துட்டோம், அவனுக்கு சரியாகலக்கா, இப்படி தான் இருப்பான்னு என்று சொன்னாங்கன்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ கோவில் குளம் போனோங்க்கா, என் பையனுக்கு சரியாகலை என்று. அவங்க பெண் குழந்தை அவங்க நல்லா இருக்கிறாங்க, அந்த குழந்தை நல்லா இருக்குது. இந்த பையனுக்கு மட்டும் இந்த குறை இருக்கின்றது. ஆனால் நல்லா பேசுவான் அந்த பையன். பேசுவான் என்றால் தித்தி தித்தி பேசக்கூடிய சின்ன பையன் குழந்தை. அந்த குழந்தை வந்து எனக்கு ரொம்ப மனசு வலிச்சது. உடனே அந்த பெண்கிட்ட வே அவங்க செய்கிற எனக்கு ஹெல்ப் பண்ண அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அக்கா நான் கிளம்புறேன்க்கான்ட்டு அவங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு வீட்டில் செய்த உணவுகளை அவங்க குழந்தைக்கு கொடுக்க சொல்லி நான் எப்போவுமே கொடுக்குறது வழக்கம். காலையில் என்ன செய்கிறேனோ மதியானம் என்ன செய்கிறேனோ அதை வந்து கிணத்தில் வச்சு கொடுப்பேன். இருமா இதை வரேன்ட்டு போனேன். அவங்களுக்கு கொடுக்குற உணவுகளை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்துக்கு அவங்கள அழைச்சேன். இங்கே வாங்க, எங்கள் வீட்டில் நான் இந்த பூஜை அறைக்கு கீழே வச்சுருக்கேன் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர், உங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு. அவங்க பார்த்தாங்க. அக்கா தெரியாதுக்கா, ஆனால் நான் இங்கே வரும்போதெல்லாம் அவங்களே பார்த்துட்டே இரு தான் இருப்பேன். எனக்கு தெரியல, கண் வந்து அவங்க மேலேயே தான் அக்கா இருக்கும். நான் இங்கே துணி துவைச்சாலும் சரி அவங்க படத்தை வந்து என் கண் முன்னாடியே தெரியும்க்கா. நான் இங்கே வரும்போதெல்லாம் அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் தெரியுதுக்கா, தோணுதுக்கான்னு சொன்னாங்க. சரி, அவங்க யாருன்னு தெரியுங்களான்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி விவரமாக அந்த பெண்ணுக்கு நான் எடுத்து சொன்னேன். அவங்க ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நான் அவங்க வந்து திருக்கோவிலூரில் இருந்தப்போ நிறைய பெண்களுக்கு திருமணமாகாத பெண்களுக்கு திருமணமானது, படிக்காத குழந்தையை வந்து முதல் மதிப்பெண் எடுத்து அவங்க வந்து தேர்ச்சி பெற்ற விவரங்கள் எனக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரால் எனக்கு நடந்த அபரிமிதமான அருளெல்லாம் அவங்களுக்கு எடுத்து சொன்னேன். உங்களுக்கு நம்பிக்கை வேணும், நம்பிக்கையோடு உங்கள் மகனுக்கு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க, உங்கள் மகன் நிச்சயமாக நல்லா வந்துடுவாங்க. எனக்கு ஒரு படம் கிடைக்குமாங்கான்னு. யாருக்குமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் வந்து கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாது? கொடுப்பதில் என்ன தவறு? கொடுக்கலாம். எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இவங்களை கும்பிட்டா சீக்கிரமே நடந்துரும்ன்ற ஆர்வத்தில் வாங்கி ஏனோ தானோன்னு கும்பிட்டுட்டா அந்த படத்தை தூக்கி விட்டு எறிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி செய்யும்போது பாதிப்பு நம்மளை வந்து சேரும். இவங்க வந்து நல்ல மாதிரி இருந்தாங்க. நான் பேருக்கு ஒரு ரூபா கொடுங்கன்னு சொல்லி ஒரு ரூபா நாணயத்தை வாங்கிட்டு என்கிட்ட இருந்த ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சின்ன படம் தான். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் வீடியோவில் பார்க்குற அந்த மாதிரி ஒரு படத்தை அவங்கக்கிட்ட கொடுத்தேன். நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு இந்த இந்த எப்படி கும்பிடணும், எப்படி வழிபடணும் என்ற வழிமுறைகளை நான் சொல்லி கொடுத்தேன். அவங்களும் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போய் அவங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட ரொம்ப நம்பிக்கையாக கும்பிட ஆரம்பித்தாங்க. ஒரு நாள் யதார்த்தமாக அவங்கள வந்து பார்க்கவே முடியல. ஒரு நாள் யதார்த்தமாக அவங்க வேலைக்கு வர்றவங்க வந்து ஒரு வாரமாக வரலை. அவங்க வீட்டுக்கு போகிறேன். அப்படி ஒரு சுத்தம்.
அவங்க வந்து என்னென்னா வீட்டு வேலை செய்து குடும்பம் நடத்துபவரோட அந்த பெண்மணி, அவங்க கணவர் வந்து கார் டிரைவர், ஒரு வீட்டில் கார் டிரைவராக பணியாற்றுறார். அந்த பெண் வீட்டில் அப்படி ஒரு தூய்மை, ஏன் வரலை என்று கேட்பதற்காக நான் போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பளிங்கு மாதிரி பாத்திரங்களெல்லாம் தேய்ச்சி பல பலன்னு மின்னுது. அவங்க ஒரு இடத்துல கவுத்து வச்சுருக்காங்க. சுவாமி படம்லாம் தொடச்சி அழகாக வச்சுருக்காங்க. மதருக்கு ஒரு மனை போட்டு அதில் மதர் படம் வச்சு புஷ்பங்கள் அடுக்கி ஊதபத்தி ஏற்றி கும்பிட்டுருக்காங்க. அப்படி ஒரு வாசமாக அந்த வீட்டில் துணிமணியெல்லாம் அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பக அன்னை ஸ்ரீ அன்னை சொன்ன வழிமுறைகள் வந்து அந்த வீட்டில் நிறைஞ்சிருந்தது. ஒரு தூசி இல்லை, ஒரு தும்பு இல்லை, தூசியே கிடையாது. எனக்கு ரொம்ப மன நிறைவாக எடுத்து அவங்கள பார்த்து, சின்ன வீடு தான், ரொம்ப நிறைவாக இருந்ததுமா. அந்த வீட்டை பார்த்தோன்னே அவங்கக்கிட்டே நான் சொல்லிட்டேன், நல்லா வச்சுருக்கீங்க, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தன் இந்த வீட்டை நிரந்தரமாக தங்குவாங்கம்மான்னு. அக்கா நான் என்னை பார்த்ததும் அந்த பெண்மணி, அக்கா என்னோடய மகனை நான் வந்து மன வளர்ச்சி குன்றிய பள்ளியில் ஸ்கூலில் சேர்த்துக்க சேர்க்க ரெண்டு மூணு நாள் அலைஞ்சேங்க்கா, நான் சேர்த்து விட்டுட்டேங்க்கா, அப்படி அதனால தான் என்னால் வேலைக்கு வர முடியல. பரவாயில்லம்மா, நல்ல விஷயத்தை செய்தார், உன் மகன் படித்து நல்லா வருவாங்க பாருங்கள், மதரை நீங்கள் கும்பிட்றீங்கள, நிச்சயமாக அவங்க வந்து நல்லா வருவான் என்று. இப்படி இருக்க சில காலத்தில் நான் அந்த இருந்த இடம் விட்டு மாறி வந்துட்டேன். அவங்கள அந்த வழியாக ஒரு ஒரு வருட காலம் இருக்கும். அந்த வழியாக நான் போய் அவங்கள பார்க்குறேன். அவங்கள பார்த்த உடனே வழியில் தான் சந்திக்கும் போது, அக்கா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களாக்கா? நல்லா இருக்கேம்மா அப்படின்னு. உன் மகன் எப்படிம்மா இருக்காங்க அப்படின்னு கேட்டேன். அக்கா என்னுடைய மகன் வந்து நல்லா உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குமான்னு கேட்டேன். அக்கா நல்லா இருக்காங்கக்கா, இப்போ அவ்வளோவா வலிப்பு நோய் கூட வர்றதில்லைங்க்கா. நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பாண்டிச்சேரிக்கு கூட போயிட்டு வந்தேங்க்கா. பெரிய படம் வாங்கி வீட்டில் வச்சு நான் வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். என் பொண்ணு கூட நல்லா படிக்கிறாங்கக்கா. என் பையன் ஸ்கூலுக்கு வந்து விரும்பி போய் படிக்கிறாங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான்னு. இப்படியாக பல ஆண்டு காலம் போய் ஒரு நாள் அந்த அவங்க வீட்டுக்கே நான் போனேன். ஏன்னா எனக்கு வந்து எங்கள் அக்காவுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் வேணும், இவங்க நல்ல நம்பிக்கையான ஆனவங்கெல்லாம் இருக்காங்கன்ட்டு இவங்க நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்று இவங்களை வந்து பார்க்க நான் போனேன். அவங்க பிள்ளைங்கள்லாம் நல்லா பெருசாக எடுத்துங்க. அவங்க என்னை பார்த்ததும் சந்தோஷமாக வரவேற்றார்கள். பொண்ணு வந்து சிஏ படிக்கிறாங்க. அதற்கு அவங்க வந்து மேல் படிப்பு படிச்சுட்டு சிஏவும் சைடில் பண்ணுறாங்க. பையன் வந்து டென்த்து படிக்கிறாங்களாம். அந்த பையன் வந்து டோட்டலாக மாறியாச்சு.
எப்படிம்மா இருக்காங்க உங்கள் மகனா? நல்லா இருக்காங்க்கா. வலிப்பு நோயே இப்போ எப்பாவது ஒரு சமயம் தான்க்கா வருது, ஆனால் முன்ன மாதிரியெல்லாம் கிடையாதுக்கா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. என் கையை பிடிச்சிட்டு அவங்க சொல்கிறாங்க, எல்லாம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நீங்கள் வழி காமிச்சு விட்டீங்கக்கா, அவங்க தான் என் பிள்ளைய காப்பாற்றுறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கான்ற. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிம்மா, உங்கள் மகன் வந்து நல்லபடியாக குணமாகி வரணும்னு நானும் பிரார்த்தனை செஞ்சேன். அது மட்டும் இல்லை, உங்கள் பொண்ணை வந்து நல்ல படிப்பு படிக்க வச்சுருக்கீங்க, அதுவும் மதரோட அருள் தான்க்கா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து என்னுடைய அக்காவுக்கு உதவிக்கு தேவை, ஆள் தேவை, நீங்கள் வர முடியுமான்னு கேட்டேன். அக்கா என்னை மன்னிச்சிடுங்கக்கா, இப்போ பிள்ளைங்கெல்லாம் படிக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு பெரிய இடத்துல வேலை கிடச்சிருச்சு, அவர் வேலைக்கு போகிறாரு, என்னை வீட்டு வேலையெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்கக்கா, மன்னிச்சிக்கோங்கக்கா, பக்கத்தில் இருந்தால் கூட நான் செஞ்சுட்டு ஓடி வருவேன், அக்கா வீடு தூரமாக இருக்குக்கா அப்படின்னாங்க. பரவாயில்லையம்மா, நான் நம்பிக்கைக்கு உரியவர்களாக நீங்கள் இருக்கிறனால தான் நான் வந்து கேட்டேன், அதனால் என்ன ரொம்ப சந்தோஷம், நீங்கள் இந்த அளவுக்கு உயர்ந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு என் மனசார மனம் குளிர அவங்கள வாழ்த்திட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கும் நன்றி சொல்லி அந்த வீட்டை விட்டு நான் வெளியேறினேன். இந்த பதிவை ஏன் நான் வந்து உங்களுக்கு பதிவிட்டேன்னா, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்ம அவங்கக்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டா நம்மளுடைய பிரார்த்தனையை நாம் கேட்காமலே அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க. நம்மளுடைய சூழ்நிலை அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தன் மகளுக்கு என்ன வேண்டும் என்பதையும் தன் மகளின் குடும்பத்திற்கு என்ன வேண்டும் என்பதையும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பதிவு மூலம் நீங்களும் என்ன தெரிஞ்சுக்கலாம், மனசார ஆத்மாத்மா நாம் செய்யும் பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும் என்பதை. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.